அனைவருக்கும் வணக்கம். விவசாய இடத்துல பங்காளி சண்டை, அண்ணன் தம்பி சொத்து தகராறு, அதே மாதிரி பார்த்திங்கன்னா தண்ணி வந்து வேறவங்க காட்டுக்குள்ளே கொண்டு வர வேண்டியிருக்கு. வேறவங்க காட்டுக்குள்ளே போஸ்ட் ஊனி நம்ம இடத்துக்கு EB கொண்டு வர வேண்டியிருக்கு. EB வந்து கவர்மெண்ட்டில் நம்ம சப்மிட்மெண்ட் பண்ணுறதுக்கு, EB வாங்குறதுக்கு டாக்குமெண்ட் எதுவுமே சப்மிட்மெண்ட் பண்ணுற நிலையில் இல்லை. பட்டா எல்லாமே இப்போ கரண்ட் டேட்டில் கேட்குறாங்க. இது வரைக்குமே பக்கத்து காட்டில் இருந்து தான் தண்ணி வாங்கிட்டு இருக்கோம். இல்லை எங்களோட கிணத்துல வந்து ஆயில் இன்ஜின் மூலமாக தண்ணி எடுத்துகிட்டு இருக்கோம். எங்களோட போர்வெல்லில் ஏர் கம்ப்ரஸர் மூலமாக ஆயில் இன்ஜின் டீசல் செலவு பண்ணி தண்ணி எடுத்துகிட்டு இருக்கோம். இதெல்லாம் போக பார்த்திங்கன்னா EB எங்கள் இடத்துல இருக்குது, இலவச கரண்டே எங்கள் இடத்துல EB சர்வீஸே இருக்குது. ஆனாலும் த்ரீ பேஸ் சப்ளை சரியாக இல்லை. EB எங்களோட இடத்துல இருக்குது, ஆனால் பூந்தோட்ட சர்வீஸாக பணம் கட்டி விவசாயம் பண்ணுற சர்வீஸ் தான் நாங்கள் வச்சுருக்கோம். இது மாதிரியான விவசாய நிலங்களுக்கு சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் ஒரு நிரந்தர தீர்வாக இருக்கும். இந்த விவசாய லேண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 5 HP motor customer ஸ்கோப்பில் motor, pipe, cable எல்லாமே இருந்துச்சு. நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ராஜெக்டில் வந்து சோலார் பேனல் அமைச்சு கொடுத்துருக்கோம். அதுக்கான ஸ்ட்ரக்சர் அமைச்சு 8 அடி உயரம் சோலார் பேனல் அமைச்சு அதில் இடிதாங்கி போஸ்ட்டு, எர்த்திங் சிஸ்டம், கண்ட்ரோலர் எல்லாம் போட்டு கொடுத்து அவங்களோட இண்டக்ஷன் ஏசி மோட்டார் 5 HP மோட்டாரை ரன் பண்ணி கொடுத்துருக்கோம். நல்ல 2 இன்ச்சு டெலிவரி 5 HP மோட்டாரில் நல்ல ப்ரெஷராக கிடைக்கிற மாதிரி ஆல்ரெடி EBயில் எடுத்துகிட்டு இருந்த அதே அவுட்புட்டை நம்ம சோலாரில் எடுத்து கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல பார்த்திங்கன்னா EB already அண்ணன் தம்பி தகராறில் இவங்க இடத்துக்கு EB இல்லாமல் ஆயிடுச்சு. ஸோ உடனடியாக நம்மளை காண்டாக்ட் பண்ணாங்க. நம்ம இவங்களுக்கு ஒரு நிரந்தர சொல்யூஷன் கொடுத்துருக்கோம். இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா மதுரை மாவட்டத்தில் உசிலம்பட்டி அருகாமையில் தீனாவிளக்கு, அதுலேருந்து பார்த்தீங்கன்னா சிந்துப்பட்டி, அதாவது தீனாவிளக்குலேருந்து திருமங்கலம் போகக்கூடியதான ரோடு, சிந்துப்பட்டி விளக்குலேருந்து உள்ளே பார்த்தீங்கன்னா பொறுப்பு மேத்துப்பட்டி அப்படின்றதான கிராமத்தில் தான் இந்த ப்ராஜெக்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். 5 HP solar water pump சிஸ்டத்துக்காக 5.5 கிலோவாட்டுக்கான solar panel பயன்படுத்தி இந்த ப்ராஜெக்டை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்கோம். இதுபோல் உங்களோட விவசாய இடத்துலையும் ஆல்ரெடி மோட்டார் வச்சுருக்கலாம். உங்களோட மோட்டாருக்கே நம்ம சோலார் அமைச்சு கொடுத்துடலாம். அல்லது உங்களோட பைப்பு கேபிள் நீங்கள் பயன்படுத்தியிருக்கலாம். அந்த பைப்பு கேபிளை பயன்படுத்திட்டு சோலார் அமைச்சு தரலாம். இது மாதிரி உங்கள் விவசாய இடத்துலையும் சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் சிறந்த முறையில் அமைச்சு தரணும் அப்படின்னா தமிழ்நாடு முழுக்க நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். உங்களோட தொடர்புக்கு அப்புறமா உங்களோட சைட்டை நாங்கள் நேரடியாக சர்வே பண்ண வரோம். உங்களோட கன்ஃபர்மேஷனுக்கு அப்புறமா வித்தின் வீக்கில் ஒன் டே இன்ஸ்டாலேஷனாக நாங்கள் தமிழ்நாடு முழுக்க எங்களோட இன்ஸ்டாலேஷன் பணியை நிறைவு செஞ்சு தரோம். இந்த இடத்துல இந்த இன்ஸ்டாலேஷன் சம்மந்தமாக கஸ்டமர் தரப்பில் சொல்லக்கூடியதான கருத்துக்களை கவனிக்கலாம் வாங்க.
எங்கள் பேர் தங்கப்பாண்டி பிரியா. நாங்கள் மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி தாலுகா பொறுப்பு மேட்டுப்பட்டி. நாங்கள் வந்து சோலார் வந்து அமைப்பதற்கு தோட்டத்தில் வந்து இந்த கேடெக்ஸ் மூலமாக நாங்கள் வந்து யூடியூப்ல தான் பார்த்தோம். நல்ல தெளிவான முறையில் இருந்தனால நாங்கள் வந்து இதை வந்து தோட்டத்தில் வந்து எங்களுக்கு அமைச்சு கொடுக்க சொன்னோம். அமைச்சு கொடுத்ததுல வந்து நல்லா பொருள் எல்லாமே நல்லா தரமான முறையில் இருக்குது. தண்ணியும் பார்த்தீங்கன்னா 5 HP motor நல்லா சூப்பராக அடிக்குது வெயிலுக்கு ஏத்தாப்புல. இதை நீங்களும் வந்து பயன்படுத்திக்கங்க, நல்லா இருக்கு. மற்ற விவசாயிகள் எல்லாருமே வந்து இந்த மாதிரி முறை வந்து நம்ம பயன்படுத்திக்கலாம். சோலார் முறையை இது நல்லா அருமையாகவும் இருக்கு.